எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் தம்பி மணி யூடியூப் சேனல். தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த காணொளி முழுமையாக கேளுங்கள். தொழில் என்றால் என்ன? ஜிஎஸ்டி என்றால் என்ன? எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த காலத்தில். தொழில் என்றால் ஒருவருக்கு வருமானத்தை ஏற்படுத்தும் பணிகள் அல்லது நடவடிக்கைகள். இது வேலை, வணிகம், கைத்தொழில், விவசாயம், சேவை போன்ற பல்வகையான உருக்களில் இருக்கலாம். தொழில் என்பது ஆளுக்கு உரிய திறன்கள், முயற்சிகள், சந்தையின் தேவை போன்றவை அடிப்படையாக நடைபெறும். தொழிலின் வகைகள்: சுயதொழில், ஒருவர் தனியாக அல்லது கூட்டாக செய்வது, வியாபாரம், விவசாயம். கூலித்தொழில், மற்றவரிடம் வேலை செய்து சம்பளம் பெறுவது, அரசு அல்லது தனியார் நிறுவனம். கைத்தொழில், சிறிய அளவில் கை வேலைகள் செய்து வாழ்வாதாரம் பெறுவது, ஜவுளி, செராமிக் வேலைகள். தொழில் என்பது ஒரு மனிதனின் வாழ்க்கையை மட்டுமல்ல, சமூகத்தின் வளர்ச்சியை தீர்மானிக்கிறது. ஒரு தொழில் தொடங்க பல்வேறு கட்டங்களை கடந்து செல்ல வேண்டும். அது வெற்றிகரமாக செயல்பட சில முக்கியமான வழிகள். முறையான திட்டமிடல், பிளானிங். எந்த தொழில் செய்யப் போகிறீர்கள் என்பதை உறுதி செய்யுங்கள். சந்தையின் தேவை, போட்டியாளர்கள் மற்றும் வருமான வாய்ப்புகளை ஆய்வு செய்யுங்கள். தொழிலுக்கான ஒரு தெளிவான திட்டம், பிஸ்னஸ் பிளான் உருவாக்குங்கள். முதலீடு மற்றும் நிதி வசதி, இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் ஃபண்டிங். உங்கள் சொந்த முதலீடு இருக்கிறதா அல்லது கடன், பேங்க் லோன், கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் தேவைப்படுகிறதா என்பதை மதிப்பீடு செய்யுங்கள். முதலீட்டு செலவுகள், மாத வருவாய் செலவு கணக்கு போன்றவற்றை திட்டமிடுங்கள். சட்ட அனுமதிகள், பதிவு, லீகல் ஃபார்மாலிட்டிஸ், ரிஜிஸ்ட்ரேஷன். அரசு அனுமதிகள், வரி விதிப்பு பதிவு, ஜிஎஸ்டி, பேன், எம்எஸ்எம்இ ரிஜிஸ்ட்ரேஷன் போன்றவற்றை பெறுங்கள். வணிக அனுமதி, கடை அல்லது நிறுவன பதிவு போன்றவை தேவைப்பட்டால் அவற்றை செய்யுங்கள். இடம் உற்பத்தி, லொக்கேஷன் அண்ட் ஆப்ரேஷன். தொழிலுக்கேற்ற இடத்தை தேர்வு செய்யுங்கள். உற்பத்தி அல்லது சேவை வழங்குவதை எளிமையாக்குங்கள். தேவைப்பட்டால் தொழில்நுட்ப வசதிகள், மிஷினரி, சாஃப்ட்வேரை அமைக்குங்கள். சந்தைப்படுத்துதல், மார்க்கெட்டிங் அண்ட் சேல்ஸ். தொழிலை மக்களுக்கு அறிமுகப்படுத்துவதற்கான விளம்பரங்கள், சமூக ஊடகம், யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்றவற்றை பயன்படுத்துங்கள். தரமான சேவை பொருட்கள் வழங்குவதன் மூலம் நம்பிக்கையை உருவாக்குங்கள். வாடிக்கையாளர் பராமரிப்பு, கஸ்டமர் ரிலேஷன்ஷிப். வாடிக்கையாளர்களிடம் நல்ல உறவை ஏற்படுத்துங்கள். புகார் அறிக்கைகளை கவனித்து திருத்தம் செய்யுங்கள். நீண்டகால வளர்ச்சிக்கான திட்டங்களை வகைகள் திட்டங்களை வகை செய்யுங்கள். தொழில் செய்ய எதுவும் பெரிய தடையாக இல்லை. முயற்சி, மன உறுதி, திட்டமிடல், கடின உழைப்பு இருந்தால் வெற்றி உறுதி. ஜிஎஸ்டி கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ் என்பது பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கான வரியாகும். இது இந்தியாவில் ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. இது முந்தைய விற்பனை வரி, சேவை வரி, குறுக்கு வட்டி வரி, எக்ஸைஸ் டியூட்டி போன்ற பல்வேறு இன்டைரக்ட் டேக்ஸ் டேக்ஸ்களை ஒன்றாக இணைத்து கொண்டு வந்தது. யார் ஜிஎஸ்டி எடுக்க வேண்டும்? பின்வரும் வர்த்தகங்களும் நிறுவனமும் கட்டாயம் ஜிஎஸ்டி பதிவு செய்ய வேண்டும். மொத்த ஆண்டு வருமானம் நாற்பது லட்சம், சில மாநிலங்களில் இருபது லட்சம் மற்றும் சேவைகளுக்கு இருபது லட்சம், சில மாநிலங்கள் பத்து லட்சம் மேல் இருந்தால் ஒரு மாநிலத்திலிருந்து மற்றொரு மாநிலத்திற்கு பொருட்கள் சேவைகள் விற்பனை செய்தால், இ காமர்ஸ் விற்பனை அமேசான், ஃப்ளிப்கார்ட் போன்றவை செய்தால், வரி இல்லா விற்பனையாளருக்கு எக்ஸ் எக்ஸ்பெக்டட் பொருட்கள் சேவைகள் வழங்கினால், ரிவர்ஸ் சார்ஜ் மெக்கானிசம் ஆர்சிஎம் உடைய வணிகத்தில் ஈடுபட்டால் ஜிஎஸ்டி இல்லாமல் தொழில் செய்யலாமா? இவர்களெல்லாம் வந்து ஜிஎஸ்டி செய்யணும். ஜிஎஸ்டி இல்லாமல் தொழில் செய்யலாமா? குறைந்த வருமானம் உள்ள சிறிய கடைகள் மற்றும் தொழில்கள் ஜிஎஸ்டி பதிவு செய்ய தேவையில்லை. ஆனால் அவர்கள் இன்புட் டேக்ஸ் கிரெடிட் ஐடிசி பெற முடியாது. இ காமர்ஸ் வழியாக விற்பனை செய்யும்பவர்கள் கட்டாயம் ஜிஎஸ்டி பெற வேண்டும். பிஸ்னஸ் டு பிஸ்னஸ் பரிவர்த்தனையில் பெரும்பாலான நிறுவனங்கள் ஜிஎஸ்டி உள்ளவர்களுடன் மட்டுமே டீல் செய்வார்கள். ஜிஎஸ்டியின் நன்மைகள்: ஒரே தேசம் ஒரே வரி. பல்வேறு மாநிலங்களில் வித்தியாசமான வரிகள் இல்லாமல் ஒரே ஜிஎஸ்டி மூலம் நாட்டிலேயே ஒரே மாதிரியான வரி கிடைக்கிறது. இன்புட் டேக்ஸ் கிரெடிட் ஐடிசி தொழில்களுக்கு அவர்களின் வாங்கும் பொருட்களுக்கான ஜிஎஸ்டி குறைப்பதற்கான வாய்ப்பு. பாதுகாப்பான வரி அமைப்பு. முந்தைய பல்வேறு வரிகளை ஒப்பிடும்போது ஜிஎஸ்டி எளிமையானது. இ காமர்ஸ் அண்ட் இன்டர்ஸ்டேட் பிஸ்னஸுக்கு சாதகம். பல மாநிலங்களில் வியாபாரம் செய்வதை எளிதாக்கிறது. ஜிஎஸ்டியின் தீமைகள்: சிறிய தொழிலுக்கு சிரமம். குறைந்த வருமானம் கொண்டவர்கள் பதிவு செய்ய, கணக்கு வைத்திருக்க கடினமாக இருக்கலாம். ஒவ்வொரு மாதமும் ரிப்போர்ட் தாக்கல் செய்ய வேண்டியது. மாதந்தோறும் ஜிஎஸ்டிஆர் ஒன்று, G S T R three B, G S T R nine போன்றவற்றை தாக்கல் செய்ய வேண்டும். பயன்படுத்துவது சிக்கலானது. புதியவருக்கு ஜிஎஸ்டி ஃபில்லிங் மற்றும் ஐடிசி கிளைம் செய்வது சிரமமாக இருக்கலாம். ஜிஎஸ்டி விதங்கள் டேக்ஸ் ஸ்லாப்ஸ் அதிகம். சில பொருட்களுக்கு இருபத்தெட்டு சதவீதம் வரி இருக்கிறது. இது வாடிக்கையாளருக்கு அதிக செலவாகிறது. உங்கள் விள வியாபாரம் ஜிஎஸ்டி பதிவு செய்ய வேண்டுமா இல்லையா என்பதை உங்கள் வருமானம், வணிகத்துறை, விற்பனை விகிதம் போன்றவற்றை பொறுத்து கணக்கீடு செய்யலாம். நிதி ஆலோசகர், சிஏ படித்தவர்கள் இல்லை ஜிஎஸ்டி போர்ட்டல் சென்று சரிபார்த்து கொள்ளலாம். ஆண்டு வருமானம் இருபது லட்சம் வராது. அவர்கள் ஜிஎஸ்டி வாங்காமல் தொழில் செய்ய முடியுமா? ஆம், ஆண்டு வருமானம் இருபது லட்சம், சில மாநிலங்கள் பத்து லட்சம் குறைவாக இருந்தால் ஜிஎஸ்டி பதிவு கட்டாயம் இல்லை. நீங்கள் ஜிஎஸ்டி இல்லாமல் தொழில் செய்யலாம். ஆனால் சில விஷயங்களை கவனிக்க வேண்டும். இன்டர்ஸ்டேட் பிஸ்னஸ், மாநிலங்களுக்கு இடையான வியாபாரம் செய்ய முடியாது. நீங்கள் உங்கள் மாநிலத்துக்கு மட்டுமே வியாபாரம் செய்யலாம். E commerce platforms Amazon, Flipkart மூலம் விற்பனை செய்ய முடியாது. ஏனெனில் அவர் ஜிஎஸ்டி எண்ணை கட்டாயம் கேட்கும். இன்புட் டேக்ஸ் கிரெடிட் ஐடிசி பெற முடியாது. அதாவது நீங்கள் வாங்கும் பொருட்களுக்கு கட்டாய கட்டிய ஜிஎஸ்டி மீண்டும் பிரிக்க கிளைம் முடியாது.
விரும்ப விருப்பமான பதிவு வாலண்டியர் ரிஜிஸ்ட்ரேஷன் செய்யலாம். உங்கள் வியாபாரம் வளர வளர ஜிஎஸ்டி எடுத்தால் பெரிய வணிகர் உங்கள் பொருட்களை வாங்குவதை விரும்புவார். உங்கள் வியாபாரம் மாநிலத்துக்கு மட்டுமே இருந்தாலும் சில குறிப்பிட்ட தொழில்கள், குடிநீர் பாட்டில் விற்பனை, ஹோட்டல், டிராவல் ஏஜென்சி போன்றவை கட்டாயம் ஜிஎஸ்டி பதிவு செய்ய வேண்டும். இப்போ வந்து நீங்கள் எல்லாருக்கும் நாட்டில் பணம் பிரச்சனை இருக்கும், பணம் தேவை இருக்கும். அதனால் எதனா ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், தொழில் தொடங்கலாம் சொல்லி யோசிப்பாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மற்றவங்க கிட்ட வந்து என்ன தொழில் செய்யலான்னு கேட்காதீங்க. ஏன்னா மற்றவங்க சொல்கிறது உங்களுக்கும் கரெக்டாக வருமானு தெரியும். முதல்ல நம்ம யோசிக்கணும். உங்களுக்கு என்ன தொழில் செய்ய வேணும் அப்படின்னு தான் யோசிக்கணும். ஒரு தொழிலை செய்யணும்னு ஆரம்பிச்சிங்கன்னா முதல்ல களத்தில் இறங்கிடுங்க. ஏன் தொழிலை செய்யலாமா செய்யலாமான்னு கேட்டுகிட்டே காலம்தான் ஓடிட்டு இருக்கும். எதாக இருந்தாலும் இறங்கி பார்த்தா தான் தெரியும், கற்றுக்க முடியும். நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னா ஃபஸ்ட் எத்தனை அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. முதல்ல வந்து லாபம் பார்க்க, பணம் பார்க்கறதுக்கு கற்றுக்குங்க. பணம் முதல்ல பார்க்கணும். பணம் எப்படி நீங்கள் பார்க்குறீங்கன்னு தெரிஞ்சிட்டதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் முதலீடே பண்ணணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கடை வந்து இன்டீரியர் டெக்கரேஷன் அதிகமாக பண்ணுவாங்க, கஸ்டமரை கவர் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு எவ்வளோ கஸ்டமர் வராங்க பாருங்கள், எந்த மாதிரியான கஸ்டமர் வராங்க பாருங்கள். அதுக்கப்புறம் தான் நீங்கள் இன்டீரியர் டெக்கரேஷன் இதெல்லாம் பண்ணணும். மேக்ஸிமம் இன்டீரியர் டெக்கரேஷன் வந்து தேவையில்லாத செலவு தான் என்னை பொறுத்த வரையும். ஏன்னா வந்து நிறைய பேர் இன்டீரியர் டெக்கரேஷன் ரொம்ப செலவு பண்ணுறாங்க, கஸ்டமரை ரீச் கவர் பண்ணிடணும்னு. கஸ்டமர் வந்து கவர் பண்ணணும், கொஞ்சம் அழகாக நீட்டாக வச்சுருந்தாலே போதும். ஆனால் நீங்கள் ரொம்ப பிரம்மாண்டமாலாம் காட்டணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் நிறைய வருமானம் சம்பாதிக்கிறீங்க, நிறைய இது பண்ணிங்கன்னா தான் நீங்கள் அது மாதிரி பண்ணணும். அதேமாதிரி நான் கரெக்டான ஒரு பிளான் இருக்கணும். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப்பில் மேக்ஸிமம் செய்யாதீங்க. மனுஷன் வந்து தேடுறதே ஒரு பார்ட்னர்ஷிப் தான். ஏன் ஒரு பார்ட்னர்ஷிப் தேடுவான்னா அவனுக்கு ஒரு உறுதுணை, நான் தப்பு செய்யலை நீ தான் தப்பு செஞ்சீங்கன்னு சொல்லத்துக்கோசரம் பார்ட்னர். ஒரு தனி மனுஷனா, அதாவது நீங்கள் மட்டும் சிந்திச்சு செயல்படுங்க. உங்ககிட்ட பணம் இல்லை, ஒருத்தர் பணம் தரேன் என்னை பார்ட்னராக சேர்த்துக்கோன்னு சொல்லுவார். வேணாம், அப்படி செய்யாதீங்க. என் அனுபவத்தில் சொல்கிறேன். எதாக இருந்தாலும் நீங்களே எதாக இருந்தாலும் நீங்களே பண்ணுங்கள், நீங்களே ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி என்ன பண்ணுவாங்க, நிறையா பேர் வந்து ஜிஎஸ்டி எடுக்க ஜிஎஸ்டி எடுத்தால் தான் பிஸ்னஸ் பண்ணுவாங்க முடியும்னு சொல்லுவாங்க. ஜிஎஸ்டியில் வந்து நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. மேக்ஸிமம் வந்து பணம் பார்க்காம நீங்கள் ஆண்டு வருமானம் எவ்வளோன்னு தெரியாமல் ஜிஎஸ்டி எடுக்காதீங்க எனக்கு தெரிஞ்சு. ஆனால் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, ஜிஎஸ்டி எடுத்தால் தான் எனக்கு வியாபாரம் கொடுப்பாங்க. அந் அந்த மாதிரி கண்டிஷன் இருந்தீங்கன்னா ஜிஎஸ்டி எடுக்கலாம். ஆனால் ஜிஎஸ்டி எடுக்கிறது ஈஸி. ஏன் எடுக்கிறது ஈஸினா, அப்ளிகேஷன் அப்ளை பண்ணால் உங்களோட இது வந்து ஈஸியாக ஜிஎஸ்டி நம்பர் வந்துடும். ஆனால் அது வந்து மாதம் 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 நீங்கள் கணக்கு காட்டணும். நான் பிஸ்னஸ் பண்ணல, பேமெண்ட் வரல, அது மாதிரி கணக்கு காட்டணும். ஜீரோவாக இருந்தாலும் கணக்கு காட்டணும். நீங்கள் ஒரு ரெண்டு மூணு மாதம் தொடர்ந்து கணக்கு காட்டல அப்படின்னா பெனால்ட்டி, ஃபைனு இதெல்லாம் அனுபவிக்க வேண்டி வரும். நீங்கள் பணமே சம்பாதிக்காமல் நீங்கள் ஜிஎஸ்டியில் பணம் கொடுக்கணும். அதே அதே மாதிரி உங்களுக்கு ஜிஎஸ்டி பணம் தெரியலனா வெளியே கொடுக்கணும், அதுக்கும் ஒரு காசு செலவாகும். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அதே மாதிரி ரொம்பவும் படிக்காதீங்க. என்ன ஜிஎஸ்டி அது மாதிரி ரொம்ப கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நீங்கள் எந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அந்த பிஸ்னஸ் சம்மந்தமாக படிங்க, அந்த பிஸ்னஸ் சம்மந்தமாக இருங்க. எல்லாத்தையும் நானே பண்ணணும்னு நினைக்காதீங்க. சிலதை வந்து மற்றவங்களுக்கும் நீங்கள் விட்டு கொடுக்கணும். ஏன்னா ஒருத்தரை நம்பி தான் நாலு பேர் இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அந்த நாலு பேருக்கோசரமே உங்கள் பிஸ்னஸ் வளரும். எப்பவும் இது வந்து ஒரு கூட்டு முயற்சி தான். பிஸ்னஸ் போது தனி மனுஷனை ஒருத்தன் வந்து எல்லாத்தையுமே இது பண்ண முடியாது. தயவு செஞ்சு இந்த வீடியோ வந்து தொழில் என்றால் என்ன, ஜிஎஸ்டி என்றால் என்ன நான் போட்டிருந்தேன். உங்களுக்கு வேறு என்ன கம்ம டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் க எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், தம்ஸ் அப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்சால் அளவு எல்லாரும் பயன்பெறணும். நான் பெற்ற இன்பம் வையகம் வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு, அதை செய்யுங்க. அதுதான் ஷேருன்னு ஒரே வார்த்தை. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்காதீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்க. புதிய புதிய அப்டேட் வர இருக்குது. நன்றி.